நேற்று வந்து பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு அஹ், தமிழக முன்னேற்ற கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை வீட்டில் இரண்டு மணி நேரம் சந்திக்கிறாரு. அஹ், சந்திச்சு தேர்தல் வியூகத்தெல்லாம் பேசினதாகவும் அவர் சைன் பண்ணுறதாகவும் பேசிக்கிட்டாங்க இல்லையா? இதில் என்னுடைய ஒரு டிஃப்ரெண்ட்டான பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன். நான் எல்லா டிபேட்ஸும் பார்த்தேன். ஏன்னா அது சொல்லப்படாத ஒரு உண்மையை சொல்கிறேன் பாருங்க. என்ன அப்படின்னா, அஹ் இந்த தேர்தல் வியூகத்தை அமைக்கிறதுல நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலே, கேட்டா. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு தான் தமிழ்நாட்டை பற்றி தெரியும், தமிழ் அரசியலை பற்றி தெரியும். ஆனால் பிரசாந்த் கிஷோருங்கிறவர் எங்கிருந்தோ வட மாநிலத்திலேருந்து தமிழே தெரியாத ஒரு ஆள் இங்கே வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு. யார்? திமுகவுக்கு பண்ணுறாரு. அதுக்கு பிறகு நிறைய பேர் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு பண்ணல. இப்போ திரும்ப ர- நம்ம விஜய் வந்து கால் பண்ணி கூப்பிட்டதாகவும் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பண்ணுறதா சொல்கிறாங்க இல்லையா? இது வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா தான் இந்த ஏற்பாடுலாம் பண்ணதா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே, கரெக்ட் தான். ஸோ இது ஏன் இந்த மூவ்மெண்ட் நடக்குதுன்னா, இப்போ யோசிச்சு பாருங்க. இது கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஐயனார்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பெரிய வந்து விமர்சகர். அப்புறம் ரவீந்திரன் துரைசாமி ஒரு விமர்சகர். அப்புறம் வந்து எஸ்பி லட்சுமணன், அப்புறம் தராசு ஷியாம, ஆஹ் இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஆஹ் ஏகப்பட்ட பாண்டே கூட இருக்கலாம். எல்லாருமே அரசியலை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நிறைய கேர் பண்ணிட்டே இருப்போம் இல்லையா? அப்போ இவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் ஐடியா எப்படி பிரசாந்த் கிஷோருக்கு இருக்கு? அப்படி ஏன் வந்து பிரசாந்த் கிஷோரோட ஒர்க் பண்றாங்க அவங்க எல்லாருமே? ஏன் இந்த மாதிரி சாதாரண மனிதரோட ஒர்க் பண்ணல அப்படிங்கிறத பற்றி நான் பேச போறேன். இப்போ ஃபண்டமெண்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, விஜய் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பணக்காரன். எப்படின்னா கோடிகளில் புரண்டவன். அவனுக்கு விவரம் தெரிஞ்சு, அவருக்கு விவரம் தெரிஞ்சு, ஆஹ் எனக்கு தெரிஞ்சு இருபது முப்பது வருடமாவே அவர் ஒரு கோடீஸ்வரர், கரெக்டா? அப்போ கோடீஸ்வரன் இப்போ ஐயனாரோ ரவீந்திரன் துரைசாமி அவர்களோ இல்லை வேற யாரெல்லாம் எடுத்துங்களேன், அவங்கெல்லாம் யாருன்னா ஒரு அன்றாட பிழைப்புக்காக டிவி சேனல்ல விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அரசியலை பற்றி, ரொம்ப சுவாரஸ்யமாக பேசக்கூடியவங்க. ஆனால் அவங்களாம் கோடீஸ்வரன் கிடையாது. அவங்க எந்த இடத்துலையுமே சப்போஸ் ரஜ் விஜயை நேராக பார்த்தா கூட சரிக்கு சமமாக நின்று பேசவே முடியாது. ஏன் அப்படின்னா ஸ்டேட்டஸ். இவர் ஒரு கோடீஸ்வரன், நீ ஒரு சாதாரண தொழிலாளி. அப்போ ஒரு கோடீஸ்வரன் வந்து இன்னொரு கோடீஸ்வரன்ட்ட தான் வந்து அட்வைஸ் கேட்பான். கோடீஸ்வரன் வந்து சாதாரண என்னதான் புத்திசாலியாக இருந்தாலும் உன்னை பக்கத்தில் வச்சுட்டு கேட்பான வெளியே, உன்னோட சரிக்கு சமமாக நின்று எனக்கு நீ வந்து ஒரு அட்வைசரு, நீ வந்து எனக்கு வந்து ஒரு ஐடியா கொடு அப்படின்னு வெளிப்படையாக ஓப்பனாக எங்கேயுமே பேச மாட்டாங்க. இது இது வந்து நிதர்சனம். நீங்கள் பணக்காரங்களோட பழகினா தெரியும் பணக்காரங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க நான் சொல்கிறேன். ஸோ இந்த பணக்கார விஜய் வந்துட்டு ஒரு பணக்கார உக்தி யாருன்னா பிரசாந்த் கிஷோர். அவரை தான் அப்ரோச் பண்ணுறாரு. எதற்காக? இந்த தேர்தலுடைய ஸ்ட்ராட்டஜிக்ஸ் தான் சொல்றதுக்காக, ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுக்காக. அப்போ அவருக்கு சரிக்கு சமமாக நின்று பேசக்கூடிய ஆற்றலும் ஸ்டேட்டஸும் இருக்கு. யாருக்கு இருக்குன்னா பிரசாந்த் கிஷோருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இதுதான் நீங்கள் பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஏன் பிரசாந்த் கிஷோரை சூஸ் பண்ணுறாங்கன்னா, தன் உயரத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளோட தான் நிப்பாட்டி பேசுவாங்க. ரெண்டு ரெண்டரை மணி நேரம் பேசியிருக்காங்க அன்னைக்கு. நேற்று என்ட்ரு என்டையர் மீடியா, சோசியல் மீடியா எல்லாமே பார்த்து இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஐயனாரை வச்சோ, ஒரு ரவீந்திரன் துரைசாமியை வச்சோ, ஒரு பாண்டையை வச்சோ பேச மாட்டார். பேச ரெடியாகவும் இருக்க மாட்டாங்க. பணக்காரங்க அதை செய்யவே மாட்டாங்க. பணம் பணத்தோடு தான் சேரும். இது ஒன்று. சரி, ஓகே. பிரசாந்த் கிஷோர் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரா அப்படின்னா அவர் அப்பாட்டக்கர் தான். ஏன் அப்படின்னா திமுக வந்து அவர் தான் வியூகம் வகுத்து கொடுத்தவர்.
பல கட்சிகளுக்கு பிஜேபியிலேருந்து காங்கிரஸ் வரைக்கும் அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சரி, இவர் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு லுக்குலேருந்து மாத்துறாரு. இப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, தமிழக முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சதுல இருந்துட்டு வைப் எப்படி இருக்குது, மக்களுடைய வைப் எப்படி இருக்குது, ஆன் the ground அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். இப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா நீங்கள் சொல்கிறது நியாயம், ஏன்னா அவர் பட்டி தொட்டிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணும். விஜய்க்கு அவர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிராமம், தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய குக்கிராமம் வந்தாலும் அங்கே ஒரு கொடி இருக்கும், அங்கே ஒரு ரசிகர் மன்றம் வச்சிருப்பான். அதை நான் பார்த்துருக்கேன் கண் கூட. ஸோ இவர் வந்து புதுசாக என்ன செஞ்சிட போறாரு, விஜயை வந்து எல்லா இடத்துக்கும் அவர் கூட்டிட்டு போயிடலாம் முடியாது, ஏன்னா ஆல்ரெடி விஜய் போயிட்டாரு. அப்படி சூழ்நிலையில தான் பிரசாந்த் கிஷோர் வர்றாரு. இப்போ இந்த பிரசாந்த் கிஷோர் வந்ததே வந்து எனக்கு தெரிந்து ஒரு மிகப்பெரிய மூமெண்ட் தான். விஜய் அவர்களுக்கு அப்ரிஷியேட் தான் பண்ணணும். ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டாங்கன்னா இவர் ஏதோ ஒன்னானதர் கட்சி மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிட்டாரு, ஓட்டு அரசியல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாது, மக்கள் வருவாங்க, கூட்டம் கூடுவாங்க, ரசிகர்கள் வருவாங்க, ஆனால் பொதுமக்கள் ஓட்டம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு நமக்கு எக்ஸாம்பிள் யார் அப்படின்னா சீமான் அவர்கள் தான். சீமான் வந்துட்டு ஒரு இடைத்தேர்தல் நிற்கிறாரு, யாருமே கிடையாது, சீமான் மட்டும் தான் நிற்கிறாரு எகெயின்ஸ்ட் டிஎம்கேக்கு. டிஎம்கே கேம்பெயினிங்கே பண்ணல, பரப்புரையே பண்ணலை. ஆனால் சீமான் இவ்வளவு வந்து நல்ல விஷயங்களை சொல்லி சொல்லி வந்தாலும் அவர் கிடைத்த வாக்கு என்ன அப்படின்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரம் வாக்கு தான், கிட்டத்தட்ட பதினாறு பதினஞ்சு பர்சன்ட். பதினஞ்சு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அது சாத்தியம், க கஷ்டமான விஷயம் சீமான் மாதிரி ஆளுகளுக்கு. சரி, ஓகே, இதுக்கு அடுத்து என்ன கட்டத்துக்கு போனா, இப்ப இந்த இடத்துல வந்து விஜய் வந்து எப்படி இந்த மாதிரி கேம்பெயின் பண்ணி கேம்பெயின் பண்ணி வருவாரா? அவர் எங்கேயும் வந்து பேசவே மாட்டார். அவர் பணக்காரன், பணக்காரன் வந்து அவர் சீக்கிரத்துல வந்து ஒரு பப்ளிக் வந்து பேசுறது கிடையாது, ப்ரெஸ்ஸை மீட் பண்ண முடியாது, ஒரு நடு தெருவுல இருந்து பேச முடியாது. ஒரு பணக்காரன் பணக்காரருக்கு ஏற்ற மாதிரி தான் மேடைகள் எல்லாமே வச்சு வர முடியும். விஜய் அப்படி சாதாரண வந்துட முடியாதுல்ல, ஏன்னா அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் வந்த மாதிரி இருக்கும், செக்யூரிட்டி பிரச்சனை இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துல நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய கட்சி, ஆந் திராவிடம் அண்ட் அண்ணா திராவிட அதிமுக திமுக கட்சி இருக்குது. இந்த ரெண்டு கட்சி மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு நிலைத்து நிற்கும். அதாவது எப்படின்னா அவங்க தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்காங்க. இதை தாண்டி ஒரு கட்சி நீங்கள் சொல்லுங்க பத்து வருஷத்துக்கு தாண்டி தனியாக நிற்கிதான்னு கேட்டால், இந்த அரசியலை எதிர்த்து வந்தவங்க தான் திருமாவளவனுடைய சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ராமதாசர் கட்சி, வைகோவுடைய மறுமலர்ச்சி திமுக கட்சி, டி ராஜேந்தர் கட்சி, பாக்கியராஜ் கட்சி, அப்புறம் யார் காங்கிரஸ், பிஜேபி, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். எல்லா கட்சியும் என்ன செய்வாங்கன்னு வருவாங்க, ஒரு எலெக்ஷன் நிற்பாங்க, ரெண்டு எலெக்ஷன் நிற்பாங்க. அதற்கு பிறகு அவங்களால ஸ்டெயின் பண்ண முடியாது, டக்குன்னு செஞ்சிருவாங்க, ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டு போடுவாங்க. அப்போ ஏடிஎம்கே டிஎம்கே என்ன செய்வாங்கன்னா அவங்கள கை மேலே அப்படியே போட்டு கழுத்தை நெரிச்சு கொண்டுருவாங்க, அந்த கட்சி இல்லாமல் போயிடும். ஈவன் விஜயகாந்த் வரைக்கும் நடந்துச்சு அதுதான்.
இது தப்பித்த ஒரே ஆள் யாருன்னா சீமான். சீமான் ஏன் தப்பிச்சார் அப்படின்னா அவரோட எடுத்துக்கொண்ட கொள்கைகள். மற்ற கட்சிகள் எல்லாமே என்ன ஒரு ஆர்வக்கோளாறுல வந்த கட்சி தான். இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னா அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன், அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் இதெல்லாம் வச்சு நீங்கள் வாங்க வாங்க, நான் கொள்கையில் என்ன சேஞ்சுன்னா ஒன்றும் கிடையாது, சேம் திராவிட கொள்கை தான். நான் வந்து ஊழல் இல்லாமல் பண்ணுவேன், ஊழல் இல்லாமல் யாரும் ஊழல் பண்ணுவேன்னு வரமாட்டாங்க இல்லையா? ஸோ பெரிய ஃபண்டமெண்டலாக சேஞ்ச் கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் மட்டும்தான் ஃபண்டமெண்டல் சேஞ்ச், திராவிடமே தவறு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டமெண்டலாக வராரு. அவரை ட்ரை பண்ணுறாங்க அடிக்கிறதுக்கு, காலி பண்ணுறதுக்கு, முடியலை. அவன் ஒரு ஆள் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஃபண்டமெண்டல்னால, கருத்துக்கள்னால, கொள்கைகள்னால. அடுத்து விஜய் வராரு. இப்போ விஜய் ஈஸியாக காலி பண்ண முடியும். ஏன்னா அவருக்கு பெரிய ஃபண்டமெண்டல் பிரச்சனை கிடையாது, கருத்துக்கள்லாம் கிடையாது. ரெண்டே எலெக்ஷன் தான் அவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவார். இப்போ சீமான் மாதிரி ஆட்கள் ரெண்டு எலெக்ஷன் கிடையாது, ஆறு எலெக்ஷன்லையும் எக்ஸ்போஸ் ஆக முடியல, அவரை அடிக்க முடியல, கவிழ்த்த முடியல. அப்போ விஜய் வந்து மிக ஈஸியாக வந்து ரெண்டு எலெக்ஷன்ல எக்ஸ்போஸ் ஆயிடுவார். ஸோ அவர் ஒரு பணக்காரன் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, கரெக்டாக பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜியான ஒரு எட்டு வர்றாரு. பணக்காரன் பணக்காரன் தான் போவான். அப்போ அவரோட அட்டம் என்னன்னா ரெண்டு எலெக்ஷனும் மூணு எலெக்ஷனும் அதுக்குள்ள சிஎம் ஆயிரும். மற்றவங்க மாதிரி அஞ்சு ஆறுலாம் நான் போக மாட்டேன், அவளுக்கு எனக்கு ஸ்டெமினா கிடையாது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற ஸ்ட்ராட்டஜி. மேக்சிமம் அவர் என்ன பவர் எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவார். விஜய் அப்படிங்கிறவர் இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு நடிகர், மிக முக்கியமான பணக்காரர் இல்லையா? அந்த பணக்கார தன்மைக்கு ஏற்ற மாதிரி அப்ரோச்சுகளை அவர் பண்ணிக்கிட்டே இருப்பார். இந்த பூமியில் இந்த திராவிட கட்சிக்கு நடுவில் வந்து நீ சர்வே ஆகணும் அப்படின்னா he has to take இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் மூவ்ஸ்லாம் எடுக்க வேண்டியிருக்கு. அதுதான் எடுக்கிறாரு. ஸோ பிரசாந்த் கிஷோர் வந்தது மிக மிக பொருத்தமான ஒரு விஷயம். பணக்கார யுக்தி அது ஆக்சுவலாக அப்படிதான் பேசணும். எல்லாரும் வந்து வேற மாதிரி பேசுறாங்க. பணக்காரத்தனமான ஒரு யுக்தி. வேற யாரும் சின்ன பசங்க, பொடி பசங்க, இந்த டிவியில பேசிக்கிட்டு இருக்க பசங்க வச்சுலாம் பண்ண முடியாது. தமிழருவி மணியன், பழகருப்பையா, ம் இவங்கெல்லாம் வச்சுலாம் ஸ்ட்ராட்டஜி பண்ணிட முடியாது. அதை ரொம்ப தெளிவா அவர் வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு பிரில்லியண்டான மூவ் இன்னைக்கு பேச வச்சிருக்கிறாரு. ஆனா இது சஸ்டெயின் ஆக முடியுமாங்கிறது தெரியல. ஏன்னா விஜயோட டெம்பர்மெண்ட் என்னன்னு தெரியாது. கொஞ்சம் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியோ எலெக்ஷன் டயத்துலையோ எக்ஸ்போஸ் ஆயிடுவார். ஸோ வெரி குட் மூவ் தான் அது. இந்த திராவிட கட்சிகள் நடுவில் நீங்கள் நிலைத்து நிற்கணும்னா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுத்தே ஆகணும். சீமானுக்கு அடுத்து இவர் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி, கொள்கை கிடையாது அவர்கிட்ட, பெரிய கொள்கையெல்லாம் கிடையாது. ஆனால் ரசிகர் பலத்துல தான் வராரு. அண்ட் அவருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த ஆர்வத்தை ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக அப்ரோச் பண்ணுறாரு பிரசாந்த் கிஷோர் உள்ள கொண்டு வந்ததுனால. பாவம்.